இலங்கையில் இந்த பிளைண்ட்னஸை லெஸ் தேன் 1.5 40 இயர்ஸுக்கு உட்பட்ட அடல்ட்ஸுக்கு குறைக்கிறதுக்கு அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அதில் மிகவும் முக்கியமானது என்னென்னு சொன்னால் பிளைண்ட்னஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு உரிய நடவடிக்கைகள் முறையாக எடுக்கப்படவில்லை என்ற ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த கண் பார்வை போவதற்கு மிகவும் முக்கியமான காரணங்களாக சொல்லப்படுறது என்னென்னு சொன்னால் கேட்ராக்ட், அதே மாதிரி இந்த ரிஃப்ராக்டரி எரர்ஸை கரெக்ட் பண்ணாமல் விடுறது, மற்ற கிளவுகோமா, டயபெட்டிக் ரெட்டினோபதி, இப்படி நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆகவே இந்த ப்ரொப்போசல் இங்கே சொல்ல வார விடயம் என்னன்னு சொன்னால், இலங்கைக்கான ஒரு தேசிய திட்டத்தை உருவாக்கி இந்த நிரந்தரமான பார்வை குறைபாட்டை இல்லாமல் செய்வதற்கான உபாய மார்க்கத்தை, அதற்குரிய வழிமுறைகளை இந்த நேஷனல் பாலிசி கூடாக செய்ய வேண்டும் என்றதுதான் இந்த ப்ரொப்போசல். மிகவும் முக்கியமான ஒரு ப்ரொப்போசல். அதை செய்ய வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். 1.5 மில்லியன் கேட்ராக்ட் சர்ஜரி செய்ய வேண்டியாக்கள் இலங்கையில் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு மாகாணத்தில் முக்கியமாக இரண்டு வைத்தியசாலைகள், Yazhpanam teaching hospital, Vavuniya general hospital, ரெண்டுலேயும் அந்த மாவட்டங்களில் இப்போது கேட்ராக்ட் சர்ஜரி செய்ய வேண்டிய ஆட்கள் அளவு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வவுனியாவில் இருக்கிற பெயர் சொல்லி சொல்ல வேணும்னு நினைக்கின்றேன். யாழ்ப்பாணத்தில் டாக்டர் மலரவன் எப்படி செய்கிறாரோ அதை போல் வவுனியா ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் கிரிதரன் ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 400 தொடக்கம் 450 கேட்ராக்ட் சர்ஜரி ஒரு ஐ சர்ஜனால் ஒரு தியேட்டரில் செய்யக்கூடியதாக இருக்குதுன்னு சொன்னால், கேட்ராக்ட் சர்ஜரி ரேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நோர்தர்ன் ப்ரொவின்ஸில் இருக்கிற சிஎஸ்ஆர் கிட்டத்தட்ட 15 1000 பேருக்கு 15 இருக்குது. ஆனால் யூகேல பார்த்தீங்கன்னா யூகேல 8, சிஎஸ்ஆர் 8. ஆனால் Sri Lanka ஓவரால் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் 3 என்று சொன்னால் இந்த மாகாணத்தில் இவ்வளவு பெரிய தொகையில் செய்யக்கூடிய இருந்தால் இலங்கை முழுவதும் அப்படி ஒரு முயற்சி எடுத்தால் அதுக்கு தனியாக அரசாங்கம் செலவழிக்க வேணும் என்று இல்லை. நிறைய என்ஜிஓஸ், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், சர்வதேச நிறுவனங்கள் இதுக்கு உதவி செய்கிறதுக்கு தாராளமாக இருக்கிறார்கள். அந்த உதவியை பயன்படுத்தி தான் வடக்கு மாகாணத்தில் இப்படி ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் யூகேயில் 8 இருக்க வடக்கு மாகாணத்தில் 15க்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது தனிப்பட்ட அந்த யூனிட்டினுடைய அந்த வைத்தியர்களோடு சேர்ந்து இயங்குகிற பணிக்குழாமுடைய முக்கிய முயற்சியால் இது செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் முன்மொழியப்பட்ட இந்த தேசிய கொள்கைக்கான முன்மொழிவு மிகவும் முக்கியமானது. இந்த முன்மொழிவை நான் வரவேற்கிறதில் பெருமையடைகிறேன். இந்த முன்மொழிவு இலங்கையில் நடைமுறைக்கு வருமாக இருந்தால் இலங்கையிலே நிரந்தரமான கண் பார்வையற்றவர்களை இல்லாமல் செய்யக்கூடிய காலம் வெகு விரைவில் எங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி கௌரவ உறுப்பினர் அவர்களே.
நன்றி.